தென்னிந்தியாவின் பணக்கார சினிமா ஜோடிகள் டாப் 5 இடங்களில் 2 தமிழ் பிரபலங்கள் யார் யார் தெரியுமா? இந்த பதிவில் பார்க்கலாம் வாருங்கள். மகேஷ் பாபு, நம்ரதா சிரோத்கர் தென்னிந்தியாவின் பணக்கார ஜோடிகள் லிஸ்டில் 7வது இடத்தில் இருக்கிறார்கள். தெலுங்கு நடிகர் மகேஷ் பாபு, நம்ரதா சிரோத்கர் ஜோடி இவர்களின் சொத்து மதிப்பு சுமார் 450 கோடிக்கு மேல் இருக்கும் என கணிக்கப்படுகிறது. அதற்கு அடுத்தபடியாக KGF படத்தின் மூலம் இந்திய அளவில் பிரபலமானவர் கன்னட நடிகர் யாஸ். இவரது மனைவி ராதிகா பண்டிட். இவர்களுக்கு சுமார் 550 கோடிக்கும் மேல் 600 கோடி இருக்கும் என கூறப்படுகிறது. அஜித் குமார் ஷாலினி 5வது இடத்தில் இருக்கக்கூடிய இந்த ஜோடி தமிழ் சினிமாவின் டாப் நடிகராக வலம் வருபவர் அஜித். தற்போது கார் ரேஸிலும் அசத்தி இந்தியாவிற்கு பெருமை சேர்த்து வருகிறார். இந்த ஜோடிக்கு சுமார் 450 முதல் 500 கோடி ரூபாய் சொத்து இருப்பதாக கூறப்படுகிறது. அதற்கு அடுத்தபடியாக பட்டியலில் 4வது இடத்தில் இருப்பது சூர்யா ஜோதிகா ஜோடி. இவர்களின் சொத்து மதிப்பும் சுமார் 500 கோடி ரூபாய் வரை இருக்கும் என கணிக்கப்படுகிறது. அதற்கு அடுத்தபடியாக இந்த பட்டியலில் 3வது இடத்தில் இருப்பது அல்லு அர்ஜுன் ஸ்னேகா ஜோடி. இவர்களின் சொத்து மதிப்பு சுமார் 500 கோடி ரூபாய் வரை இருக்கும் என கூறப்படுகிறது. அதற்கு அடுத்தபடியாக தென்னிந்திய சினிமாவின் பணக்கார ஜோடி பட்டியலில் 2வது இடத்தில் இருப்பது நாகார்ஜுனா அமலா கோடி. இவர்களின் சொத்து மதிப்பு சுமார் 800 கோடி வரை இருக்கும் என கூறப்படுகிறது. அதற்கு அடுத்தபடியாக முதலிடத்தில் இருப்பது யார்? அவர்கள்தான் இந்த பட்டியலில் இருப்பது ராம் சரண் மற்றும் உபாசனா காமினோனி ஜோடிதான். ஒரு பக்கம் தென்னிந்தியாவின் பிரபல நடிகராக திகழ்ந்து வருகிறார் ராம் சரண், மறுபக்கம் பல முதலீடுகளில் ஈடுபட்டு வருமானம் செய்து வருகிறார் அவரது மனைவி உபாசனா காமினேனி. அவர் அப்போலோ மருத்துவமனை நிறுவனத்தின் துணைத் தலைவர் என்பது குறிப்பிடத்தக்கது. பணக்கார ஜோடி பட்டியலில் முதலிடத்தில் இருப்பது ராம் சரண் மற்றும் உபாசனா ஜோடி. மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.